அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸில் ஓகேங்களா, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை பற்றி ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. ஒரு ரெண்டு மூணு video part one part two அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் ஃபுல் புக்கு அப்படின்றதுல ரொம்ப பெரிய கண்டென்ட் ஓகேங்களா. ஆனால் பார்த்துட்டோம் அப்படின்னா சயின்ஸில் இதுலேயே வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு கொஷினாச்சும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது ஓகேங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனலில் வந்து நான் அனுப்புகிறேன், வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுருவோம் ஓகேங்களா. பன்னாட்டு அலகு முறை அப்படின்னா என்னென்னா வெப்ப கெல்வின், வெப்பநிலையின் அலகு கெல்வின், தொலைவின் அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், காலத்தின் அலகு வினாடி, பொருட்களின் அலகு மோல், கிலோகிராமின் அலகு வந்து நிறை, சாரி நிறையின் அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் அலகு கேண்டில்லா அப்படின்றது. நீளத்தின் அலகுகளை நம்ம தெரிந்து கொள்வோம். ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா பத்து மில்லி மீட்டர், ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா ஆயிரம் மீட்டர் ஓகேங்களா. அடுத்து வந்து டெசிமீட்டர் குறி குறியீடு பாருங்கள். டெசி அப்படின்னா டி, இதோடைய துணை பன்மடங்குகள் என்ன அப்படின்னா ஒன் பை டென், ஒரு பத்து டெசிமீட்டர்ஸ் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். சென்டிமீட்டர் அப்படின்னா துணை பன்மடங்கு ஒன்று by hundred, hundred decimetre hundred centimetres equal to ஒரு மீட்டர். மில்லி மீட்டர் அப்படின்னா துணை பன்மடங்கு one by thousand, thousand millimetres equal to ஒரு மீட்டர். நானோமீட்டர்னால் துணை பன்மடங்கு ஒன் பை ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி, one by ten crore nanometres equal to ஒரு மீட்டர். கிலோ அப்படின்னா பன்மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரம் ஆயிரம் மீட்டர்ஸ் ஈக்குவல் டு ஒரு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ அலகு முறை அப்படின்னா அதை மேலே பார்த்தோம்னா நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர், பருமனின் எஸ்ஐ அலகு மீட்டர் கியூப் ஓகேங்களா. அங்கே பாருங்க, பரப்பளவின் அலகு வந்து மீட்டர் ஸ்கொயர், பருமனின் அலகு வந்து மீட்டர் கியூப் ஓகேங்களா. ஓகே, அடுத்து பாருங்கள், முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தரையில் நடப்பட்ட ஒரு குச்சி நிழலை கொண்டு தான் நேரத்தை கணக்கிட முடியும். மணல் நிரப்பப்பட்ட ஒரு சிறிய துளையுடைய பாத்திரத்தை கொண்டு காலத்தை கணக்கிடலாம். அந்த பாத்திரத்தில் உள்ள மணலானது கீழே விழ ஆரம்பிக்கும். இதனை பயன்படுத்தி காலத்தை வந்து கணக்கிட்டிருக்காங்க. ஓகே, இது முடிஞ்சு. அடுத்து பூமியை விட நிலவுக்கு ஈர்ப்பு விசை வந்து குறைவு. பூமியை விட நிலவுக்கு ஈர்ப்பு விசை குறைவு, அங்கே எடை குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நிறை வந்து சமமாக தான் இருக்கும். ஸோ எடை நிறை அப்படின்னா என்னென்னா, ஒரு மனிதனுடைய உருவம் இருக்குல்ல, அதுக்கு பேர் நிறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளுடைய மு முழு பகுதியை என்னென்னு சொல்லலாம் அப்படின்னா நிறைன்னு சொல்லலாம். ஆனால் அதோடைய எடை பூமியில் அதிகமாக இருக்கும், நிலவில் வந்து கம்மியாக இருக்கும். நிலவின் ஈர்ப்பு விசையின் போல் ஆறில் ஒரு பங்கு அதாவது இங்கே பூமியில் ஆறு கிலோ இருக்கிறவன் நிலவில் வந்து ஒரு கிலோ தான் இருப்பான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட ஆறு மடங்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்களில் வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்காக பயன்படும் ஒரு கருவி. அப்போ தொலைவை கணக்கிட பயன்படுவதற்கு ஆக பயன்படும் ஒரு கருவி என்னது அப்படின்னா ஓடோமீட்டர். அடுத்தது மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பிரெஞ்சு நாட்டினரால் உருவாக்கப்பட்டது. ஸோ மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டது? பிரெஞ்சு நாட்டினரால். எந்த ஆண்டு? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் உருவாக்கியிருக்காங்க. தற்காலத்தில் நீளத்தை அளவிட பயன்படும் அளவுகோல் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ நீ நீளத்தை அலை அளவிட பயன்படும் அளவுகோல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா வில்லியம் பெட்வெல் அப்படின்றவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையின் படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. எங்கே? பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற தலைநகரான பாரிஸில் உள்ள அளவீடுகள் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் வந்து இது இருக்குது. இது மீட்டர் கம்பியின் நகல் ஒன்று டெல்லியில் எங்கே இருக்கு? நம்ம இந்தியாவில் வந்து டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவரல் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு கிலோ எடைக்கான அந்த பொருள் இருக்கும்ல, ஸோ அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க அங்கே வச்சுருக்காங்க. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையாலான ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, விசையும் இயக்கமும். ஸோ காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுமெனில் அது இயக்கம். காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை, இந்த கொஷின் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? இயக்கம். பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் ஓய்வு நிலை. ஓகேங்களா? காலத்தை பொறுத்து ஒரு பொருள் வெவ்வேறு இடத்துக்கு மாறுது அப்படின்னா இயக்கம்னு சொல்லலாம். ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் ஓய்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொருளின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களை விசை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் பழங்கால வானியலாளர் ஆரியப்பட்டா. பழங்கால வானியலாளர் யார்? ஆரியப்பட்டா. நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும்போது எவ்வாறு ஆற்றின் கரைகளில் இருக்கிற ரெண்டு புறமும் இருக்கிற எதிர் திசையில் சொல்லுதோ அதே போல் வானில் உள்ள நட்சத்திரங்கள் நாம் காணும்போது கிழக்கிலிருந்து மேற்காக செல்லுவதாக தோன்றுவதால் நிச்சயம் பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தவர் யார் அப்படின்னா யார்? நம்ம வானியல் அறிஞர் ஆரியப்பட்டர். அடுத்து பாருங்கள், அதிவேக இயக்கம், அலைவு இயக்கம். ஸோ இது வந்து அதிர்வு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லப்பரை ரெண்டு சைடும் நம்ம இழுத்து பிடிச்சிட்டு சென்டரில் இழுத்து விட்டோம் அப்படின்னா கட கட கடன்னு ஆடும்ல, ஷேக் ஆகும்ல, அதுதான் இது வந்து இதில் சொல்லியிருக்காங்க.
அடுத்து அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாகும். ஸோ இதை இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அலைவு இயக்கம் என்னது? கால ஒழுங்கு இயக்கமா இயக்கம். இது கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கமாக காணப்படாது. ஆனால் பாருங்கள், அலைவு இயக்கம் எல்லாமே கால இயக்கம். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் எல்லாம் கால ஒழுங்கு இயக்கம். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் எல்லாமே அலைவு அலைவு இயக்கம் வந்து கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரமே வேகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பொருளானது டி தொலைவின் டி கால இடைவெளியில் கடந்தால் கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட காலம் டி பை டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடந்த தொலைவு என்னால் எப்படி எழுதலாம்னா வேகம் இன்ட்டு காலம் அப்படின்னு போட்டு எழுதலாம். அடுத்து வந்து இது வந்து ஒன்றும் பெருசாக இம்பார்ட்டன்ட் இல்லை. உசேன் போல்ட் பார்த்திங்கன்னா நூறு மீட்டர் தூரத்தை நைன் பாயிண்ட் ஃபிஃப்டி எயிட் வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். இப்போ அவங்க நூறு metre nine point fifty eight வினாடி உலக சாதனை படைத்தார். இதை விட வேகமாக உங்களால் ஓட முடியும் என்றால் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் உங்களுக்காக காத்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இதில் வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடம் வந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இதில் வந்து மிக குறைந்த இடைவெளியுடன் திண்மத்தில் துகள்கள் நெரு நெருக்கமாக பொதிந்துள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திண்மத்தில் உள்ள துகள்கள், துகள்கள்னால் என்னென்னா எல்லா கெட்டியாக இருக்கிற கல்களும் சின்ன சின்ன துகள்களாக மாற்ற முடியும். அதை தான் சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு கல். திரவத்தில் உள்ள துகள்கள் அப்படின்னா திண்மத்தை விட திரவத்தில் குறைந்த இடைவெளியுடன் தாறுமாறாக அல்லது ஒழுங்கற்ற நிலையில் துகள்கள் இருக்கும். அதாவது துகள்கள் வந்து அதிகமான ஈர்ப்புடன் அதாவது பிணைக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னா கல் எடுத்துக்காட்டு. திரவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரவலாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வாயுக்களில் உள்ள துகள்கள் என்னன்னா அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் வாயுவில் துகள்கள் வந்து அமைந்திருக்கும். எடுத்துக்காட்டு காற்று அப்படின்னு. இதில் எப்படி கொஸ்டின்கள்லாம் துகள்களின் பிணைப்பு மிக குறைவாக உள்ள பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கல், ரெண்டாவது நீர், மூணாவது காற்று, நாலாவது ஏதாவது ஒரு ஆப்ஷன். காற்றில் மிக குறைவாக இருக்கும், திரவத்தில் மிதமாக இருக்கும், கல்லில் ரொம்ப நெருக்கமான பிணைப்புகளாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து திண்மம், திரவம், வாயு. வாயு நிலையில் உள்ள பொருளை திரவ நிலைக்கு மாற்றுதல் நிகழ்வு திரவமாக்குதல் என்கிறோம். ஓகேங்களா? வாயுவின் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது மூலக்கூறுகள் நெருங்கி வந்து அதன் வெப்பநிலை குறைகிறது. எனவே மூலக்கூறுகளின் ஆற்றல் குறைந்து அவை வாயு நிலையிலிருந்து திரவமாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கலவை என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரே தன்மையுடைய துகள்களை கொண்ட தூய்மையற்ற பொருளாகும். கலவை என்பது என்னது? ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையுடைய துகள்களை கொண்ட தூய்மையற்ற பொருள். கலவையின் பகுதி பொருட்கள் எந்த விகிதத்தில் வேணாலும் இருக்கலாம். ஸோ இதுதான் திண்மம், திரவம், வாயு அப்படின்னா சொல்லணுமா என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திண்மம் குறிப்பிட்ட வடிவம் பருமன் கொண்டது. திரவம் வந்து குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. திரவம் அது உள்ள கொள்கலனின் வடிவத்தை பெற்றிருக்கும். இப்போ வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, அதுக்குன்னு தனியாக வடிவம் கிடையாது. சப்போஸ் நம்ம வாட்டர் கேனில் ஊற்றுறோம் அப்படின்னா வாட்டர் can வடிவத்தில் இருக்கும், கிளாஸில் ஊற்றுறோம்னா கிளாஸ் வடிவத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாயுவுக்கு குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ கிடையவே கிடையாது.
திண்மம் வந்து அழுத்தத்துக்கு உட்படாது, திரவம் வந்து சிறிதளவு அழுத்தத்துக்கு உட்படும், வாயு வந்து அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படுத்தலாம். துகள்களுக்கிடையே இடைவெளி மிக குறைவு, துகள்கள் மிக நெருக்கமாக அமைந்திருக்கும். துகள்களுக்கிடையே இடைவெளி அதிகம் திரவத்தில், துகள்கள் நெருக்கமாக அமைந்திருக்காது, எனவே இவை எளிதில் நகரும். வாயு பாருங்கள், துகள்களுக்கிடையே உள்ள இடைவெளி மிக அதிகம், துகள்கள் மிக தளர்வாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து துகள்கள் ஒன்றை ஒன்று அதிக அளவில் ஈர்க்கும். திரவத்தின் துகள்கள் வந்து பார்த்திங்கன்னா இடையே உள்ள ஈர்ப்பு விசை திண்மப் பொருளில் உள்ளதை விட குறைவு, வாயு பொருள் ரொம்ப குறைவு. திண்மத்தின் துகள் வந்து எளிதில் நகராது, திரவத்தின் துகள் எளிதில் நகரும், வாயுவின் துகள் அங்கும் இங்கும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். ஸோ இது எந்த எதில் இருக்கும் துகள்கள் அங்கேயும் இங்கும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னா வாயுவில் இருக்கிற துகள்கள். அடுத்து பருப்பொருள் வந்து தூய பொருள் கலவை, தனிமம், சேர்மம், ஒரு படித்தான கலவை, பலப்படித்தான கலவை அப்படிலாம் பிரிக்கலாம். கலவைகளை பிரித்தெடுத்தல் முறையெல்லாம் பாருங்கள், இத்தனை முறைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். என்னது, அரிசியை தூற்றுறது, இங்கே காந்தத்தை வச்சு மண்ணில் இருந்து என்ன பண்ணலாம், காந்த துகள்களை எடுக்க, இரும்பு துகள்களை எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதில் இருக்கும். அடுத்து உமி என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி காணப்படும் கடினமான அல்லது பாதுகாப்பான உறை தான் என்னது, உமி. அரிசியில் வளர்நிலை காலங்களில் இது அரிசியை பாதுகாக்கிறது. கட்டுமான பொருட்களுக்காகவும் உரமாகவும் மின்காப்பு பொருள்களும் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. உமி என்னென்னவா பயன்படுது? மின்காப்பு பொருள், கட்டுமான பொருள், உரம், எரிபொருளாக வந்து உமி பயன்படுது. துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் உறிஞ்சப்பட்டு அவை உலர்த்தப்படுகிறது. இவை மைய விலக்கு விசை. இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? துணி துவைக்கும் இயந்திரம் பயன்படுத்தும் விசை என்னது அப்படின்னா மைய விலக்கல் விசை. ஓகே, அடுத்தது பிரித்தலை பாருங்க. பிரித்தெடுத்தலை முழுமையாக்குவதற்கு பல பிரித்தல் முறை ஒன்றாக இணைக்கும் செயலாற்றுதல். உதாரணம் வந்து செயல்படுத்தலாம். உதாரணம், நீரில் கலந்துள்ள மணலும் உப்பு கலந்த கலவையின் பிரிப்பதற்கு படிய வைத்தல், தெளிய வைத்து இருத்தல், வடிகட்டுதல், ஆவியாக்குதல், குளிர வைத்தல். ஸோ இதெல்லாம் தேவையில்லை. பெரும்பாலான இல்லங்களில் நீர் உள்ள மாசுக்களை நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்கு நுண்கிருமிகளை என்னத்தை பயன்படுத்துகிறாங்க? நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களை கொண்டு அழிப்ப அழிப்பதற்காகவும் வணிக ரீதியிலான நீர் வடிகட்டிகள் பயன்படுத்துகிறாங்க. அப்போ நீரில் உள்ள மாசுக்களை நீக்கிறதுக்கு என்ன பயன்படுத்துகிறாங்க? புற ஊதா கதிர்களை பயன்படுத்துகிறாங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பேர் என்னென்னா எதிர் சவ்வூடு பரவுதல், ஆர்ஓ வாட்டர்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். ஸோ அப்போ ஆர்ஓ வாட்டரில் பயன்படுத்தும் முறை என்ன அப்படின்னா என்னது? எதிர் சவ்வூடு பரவல் முறை. அதில் என்ன கதிர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா புற ஊதா கதிர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. தாவர உலகம். சிங்கப்பூரில் உள்ஜீரா ப பறவை பூங்காவில் பென்குயின் பறவைகள் பனிக்கட்டி நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூண்டில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு குறைவான வெப்பநிலையில் பராமரிக்க சிங்கப்பூரில் பராமரிக்கிறாங்களாம்.
ஓகே, வேரின் மூலம் நீரை உறிஞ்சுதல். ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. அடுத்து பாருங்கள், விக்டோரியா அம அமேசோனிக்கா விக்டோரியா அமசோனிக்கா என்ற தாவரத்தின் இலை வந்து மூன்று மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியது. நன்கு வளர்ச்சி அடைந்த இலையின் மேற்பரப்பில் நாற்பத்தி ஐந்து கிலோ எடை அல்லது அதற்கு இணையான ஒரு தாங்கும் திறன் கொண்டது தான் என்னது? விக்டோரியா அமசோனிக்கா அப்படின்ற தாவரம். உலகின் மிக நீளமான நதி எது? நைல் நதி. இது ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவின் மிக நீளமான நதி எது? கங்கை நதி, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீளமுடையது. தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளி அவை நீரில் மிதக்க உதவுகின்றன. கரெக்டாக. ஸோ இந்த கொஷின் வந்து குரூப் டூவில் வந்து கேட்டிருந்தாங்க. தாமரை இலை காம்பில் உள்ள எது தாமரை இலையை மிதக்க உதவுகிறது அப்படின்னா காற்று இடைவெளிகள், ஹேர் ஸ்பேசஸ். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கில் தாவரம் மூங்கில் ஆகும். ஸோ வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது அப்படின்னா மூங்கில். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதே மாதிரி அக்டோபர் முதல் வாரத்தை காடுகளின் பாதுகாப்பு வாரமாக அறிவிச்சிருக்காங்க. மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் இது தார் பாலைவனம். இந்திய துணைக்கண்டத்தில் தான் அந்த தார் பாலைவனம் உள்ளது. இதன் ஒரு பகுதி அதாவது வடமேற்கு இந்தியாவில் உள்ள ராஜஸ்தானிலும் மற்றொரு பகுதி கிழக்கு பாகிஸ்தானிலும் பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களில் காணப்படுது. நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள் மற்றும் லிவர் ஓட்ஸ்கள் ஆகும். அதாவது மாஸ்கள் மற்றும் லிவர் ஓட்ஸ்கள் நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள். தென்னாப்பிரிக்கா தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகளில் உலகின் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்கிறது. உலக தேவையின் ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்வது இது அமேசான் காடுகள் தான். ஓகே, ஒரு செல் உயிரிகள், பல செல் உயிரிகள் இதெல்லாம் ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. இருந்தாலும் ஒரு டைம் பார்த்தலாம். ஒரு செல்லாலானவை ஒரு செல் உயிரி, பல செல்லாலானவை ஒரு செல்லு வாழ்க்கை செயல்கள் அனைத்தையும் மேற்கொள்கிறது. ஒரே ஒரு செல்லு வாழ்க்கையோட செயல்கள் அனைத்தையுமே மேற்கொள்ளுது. செல்களுக்கிடையே பணிகள் பிரிக்கப்படுகின்றன. பல செல்ல வெவ்வேறு செல்கள் வெவ்வேறு செயல்களை செய்வதற்கான சிறப்பம்சங்களை பெற்றுள்ளன. பொதுவாக இவை அளவில் சிறியவை, நுண்ணோக்கியில் மட்டுமே பார்க்க இயலும். இது ஒரு செல் உயிரியை வந்து நுண்ணோக்கியில் மட்டும்தான் பார்க்க முடியும். பொதுவாக இவை அளவில் பெரியவை, கண்களால் பார்க்க இயலாது, அவ்வளோதான். இவற்றில் திசுக்கள், உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலங்கள் வந்து கிடையாது. ஒரு செல் உயிரில் இதில் எல்லாமே இருக்கும். அடுத்து செல்களின் அளவு அதிகரிப்பதன் மூலம் வளர்ச்சி நடைபெறுகிறது. செல் பிரிவு மூலம் செல்களின் எண்ணிக்கையை அதிகரித்து வளர்ச்சி நடைபெறுகிறது. எடுத்துக்காட்டு பாருங்கள், ஒரு செல் உயிரி அமீபா, பார பாரமீசியம் யூக்ளிபா அப்படின்றது ஒரு செல் உயிரி. பல செல் உயிரினா மண்புழு, மீன், தவளை, பல்லி, மனிதன் எல்லாமே வந்து பல செல் உயிரி தான். அடுத்து வந்து பருவ மாறுபாட்டின் காரணமாக விலங்குகள் மற்றொரு இடத்திற்கு செல்வது என்னன்னு சொல்லலாம், வலசை போதல். இங்கே தமிழ்நாட்டில் வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூடன்குளம் ஆகிய இடங்களில் பறவை சரணாலயங்கள் வந்து காணப்படுது. பல பறவைகள் வெளிநாடுகளிலான லை சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து வேடந்தாங்கல் வருகிறது. அதே போல் கோடை மற்றும் வறட்சி அதிகம் நம் நாட்டு பறவைகள் வெளிநாடுக்கு வலசை போகுது. எனவே இவை வலசை போகும் பறவைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து வந்து பார்ப்போம், சில விலங்குகள் அதிகப்படியான குளிரை தவிர்க்க தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்தில் ஏற்படுகிறது. இந்த இதுக்கு வந்து குளிர்கால உறக்கம். குளிர்கால உறக்கத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இது ஆமை. அதே மாதிரி அது அதே வேளையில் சில விலங்குகள் அதிகப்படியான வெப்பத்தை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்தில் ஈடுபடுகிறது. இது கோடைக்கால உறக்கம் அப்படின்னா சொல்லுவாங்க. குளிர்கால உறக்கம் அப்படின்னா எடுத்துக்காட்டு ஆமை. கோடைக்கால உறக்கத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து என்னது? நத்தை. கங்காரி எலி எப்பொழுதும் நீர் அருந்துவதே இல்லையாம். அது தன் உண்ணும் உணவிலிருந்து விதைகளிலிருந்து நீரை பெறுகிறது. ஓகே, துருவக்கரடி விலங்குகளின் துருவக்கரடி வாழிடம் துருவப்பகுதி, பாதுகாப்பிற்கேற்ப தடினமான தோல், வெண்மையான உருவகங்கள், பெண் குயின் இதெல்லாம் தேவையில்லை. நமது மாநில விலங்கான நமது மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. மலைகளின் மீது உள்ள பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவரங்களை உண்ணும் திறன் பெற்றுள்ளது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடல் நலமும் சுகாதாரமும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில் தான் நடைபெறுது. முருங்கைக்கீரையை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் இறக்குமதி செய்யப்படுகிறது. அதிகமான புரதம் உள்ள உணவு எது அப்படின்னா சோயாபீன்ஸ். பார்த்துக்கோங்க, அதிகமான புரதம் உள்ள உணவு வந்து இது சோயாபீன்ஸ். ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அது ரெட்ரோ வைரஸ் என்ற பெயர். ஓகே, இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் டேஸ் எனப்படும். என்னது? Retro virus. நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட இருபது மடங்கு, நெல்லிக்கனியில் ஆரஞ்சு பழங்கள் இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது. அப்போ ஆரஞ்சு பழத்துலேயும் வைட்டமின் சி தான் காணப்படுது. அதை விட இருபது மடங்கு அதிகமாக இதில் காணப்படுது, நெல்லிக்காயில் வந்து காணப்படுது. ஓகே, தாது உறுப்புகள் மற்றும் அவற்றின் பணிகள். ஓகே, இது எது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கால்சியம் அப்படின்னா வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள், இரத்த முறைதல், இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து கால்சியம் வந்து இருந்தால் தான் நல்லா இருக்கும். பர பாஸ்பரஸ் வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள். அயோடின் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி, அயோடின் இதில் இதனால் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி. இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சி. ஸோ இது வந்து பொறுத்துக்க மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்களேன், கார்போஹைட்ரேட்டின் நிலைகள், மூலப்பொருட்கள் பாருங்கள். சர்க்கரை, பழம், தேன், கரும்பு கரும்பு சர்க்கரை, பீட்ரூட் இதெல்லாம் சர்க்கரை இருக்குது. ஸ்டார்ச், அரிசி, சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் பிற. நார்ச்சத்து, முழு தானியங்கள், கொட்டை உணவுகள் மற்றும் பிற. இதில் எல்லாமே இருக்குது நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
விட்டமின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். ஸோ இது நிறையா டைம் திரும்ப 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 கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ பாருங்கள், மீன் எண்ணெய், முட்டை, பால், கேரட், சோளம், மஞ்சள் நிற பழங்கள், கீரைகள்லாம் இருக்குது. ஸோ விட்டமின் ஏ குறைபாட்டால் என்ன ஏற்படும் அப்படின்னா மாலைக்கண் நோய். விட்டமின் பி குறைபாட்டால் பெரி பெரி நோய். விட்டமின் சி குறைபாட்டால் ஸ்கார்வி, ஈறுகளில் இரத்த கசிவு. ஓகேங்களா. விட்டமின் டியால் பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸ் அப்படின்ற நோய் ஏற்படும். அடுத்து விட்டமின் இ பாருங்கள், நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை, இதெல்லாம் வந்து விட்டமின் இ இல்லை அப்படின்னா ஏற்படும். விட்டமின் கே இல்லைன்னா பலவீனமான எலும்புகள் மற்றும் பற்கள் போன்றவை. கேனா என்னது? பொட்டாஸ், கால்சியம் தான் கேன்னு சொல்கிறாங்க, விட்டமின் கே. ஓகேங்களா. ஸோ இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ அப்படின்னா மாலைக்கண் அப்படின்னா குறைவான கண் பார்வை, மங்கலான ஒளிச்சிதறல், பார்ப்பதில் சிரமம் ஏற்படும். விட்டமின் பி பாருங்கள், பெரி பெரி, நரம்பு பலவீனம், உடல் சோர்வாக இருக்கும் பெரி பெரி நோய் வந்தால். விட்டமின் சி வந்து ஸ்கார்வி, ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படும். விட்டமின் டி ரிக்கட்ஸ், பலவீனமான எளிதில் வளையக்கூடிய எலும்புகள் தான் என்னது ரிக்கட்ஸ். அந்த கால் ஒரு மாதிரி கோணையாக வந்துடும் இல்லைங்களா, அதுதான் சொல்கிறாங்க. விட்டமின் இ பாருங்கள், அது நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை, அதான் மலட்டுத்தன்மை நோய், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமை சொல்கிறாங்க. விட்டமின் கேனா பலவீனமான எலும்பு, பற்கள், இதெல்லாம் சிறு காயத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இரத்த கசிவு வந்துச்சு அப்படின்னா அது பேர் விட்டமின் கே வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது வந்து நோய்கள், குவாஷியோர்கர், வளர்ச்சி குறைபாடு, முகம், கால் வீக்கம், வயிற்றுப்போக்கு மற்றும் உப்பிய வயிறு, இதெல்லாம் குவாஷியோர்கருடைய அறிகுறிகள். மராஸ்மஸ் அப்படின்னா மெலிந்த உடல், மெது மெதுவான உடல் வளர்ச்சி. அடுத்தது கால்சியம் இல்லை அப்படின்னா ரிக்கட்ஸ் அப்படின்றது. பாஸ்பரஸ் ஆஸ்டியோமலேசியா, அயோடின் இல்லை அப்படின்னா கிரிட்னிசம் அப்படின்ற நோய் வரும். அதாவது கல குழந்தைகளில் வந்து முன்கழுத்து கழலை நோய், பெரியவர்களுக்கு வந்து முன்கழுத்து கழலை நோய், கிரிட்னிசம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அயோடின் இல்லை அப்படின்னா, இரும்பு சத்து இல்லை அப்படின்னா ரத்த சோகை வந்து ஏற்படும். அடுத்தது தனிப்பட்ட சுகாதாரம், இதெல்லாம் தேவையில்லை. ஓகே, அசுத்தமான இதால் பாருங்கள், பாக்டீரியா நோய்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். காலரா வயிற்றுப்போக்கு, அது என்னது? அசுத்தமான நீர்னால ஏற்படுது. அசுத்தமான நீரில் காலரா வயிற்றுப்போக்கு. இரும்பல் மற்றும் தும்பலின் போது வெளியிடப்படும் காற்று திவலைகள் சுவாசித்தல், நிமோனியா மற்றும் காய்ச்சல். பாக்டீரியாக்களினால் தாக்கப்பட்ட காயங்கள் என்ன அப்படின்னா டெட்னாஸ் கக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பல் மற்றும் தும்பலின் மீது வெளியிடப்படும் காற்று திவலைகளை சுவாசித்தல் காசநோய். அசுத்தமான உணவு அல்லது நீர் வந்து டைஃபாய்டு காய்ச்சல், டைஃபாய்டு மற்றும் காய்ச்சல். அது அசுத்தமான நீர் வந்து காலரா வயிற்றுப்போக்கம் ஏற்படும். ஸோ இது தேவையில்லை. விட்டமின்கள் விட்டமின்கள் எது எதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஊட்டச்சத்துக்கள். ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், கணினி ஒரு அறிமுகம். Electronic numerical interactor and computer என்பதே முதலாவது கணினி. ஓகேங்களா. இனாக் இஎன்ஐஏசி அப்படின்றதான் முதல் கம்ப்யூட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பொது பயன்பாட்டிற்கான முதலாவது கணினி எது அப்படின்னா இனாக், எலக்ட்ரானிக் Numerical interactor and computer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி. ஓகே, இதிலெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஓகேங்களா? குளிர் வைக்கிறது, வெப்பம், இதெல்லாம் வந்து ஓகே. அடுத்தது மின்னியல் வந்து மின்கலன்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஈல் எனும் ஒரு வகை மீன் வந்து மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. இவை மின்னதிர்வை வெளியிட்டு எதிரிகளிடம் தங்கள், அதாவது மின்சாரத்தை உருவாக்கும் மீன் எது அப்படின்னா ஈல், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளா பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் அக்டோபர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஒரு அமெரிக்கா கண்டுபிடிப்பு. இவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உபயோகப் பொருட்களை உருவாக்கியிருக்கார். ஓகேங்களா? ஸோ பல வீடுகளில் பயன்படுத்துகிற பல்பை உருவாக்குனது யார்? இவர் தான், தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அடுத்தது நம்மை சுற்றி நிகழும் நிகழ்வுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திடப்பொருள்களை வெப்பப்படுத்தும் பொழுது திரவமாக்காமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுதல் பதங்கமாதல். ஒரு திடப்பொருள் வந்து வெப்பப்படுத்தும் போது திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறினா அதுக்கு பேர் பதங்கமாதல். எடுத்துக்காட்டு வந்து கற்பூரம். அடுத்து வந்து பாருங்கள், நீர் ஒரு பொது கரைப்பான், அது பெரும்பாலான பொருள்களை கரைக்கிறது. நீர் வந்து என்னது? ஒரு பொது கரைப்பான். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், நைட்ரஜன் அப்படின்னா நம்ம காற்று உள்ளிழுக்கும் காற்று இருபத்தி எட்டு, வெளியேற்றும் காற்று பதினாறு. ஆக்சிஜன் பாருங்கள், சாரி நைட்ரஜன் எழுபத்தி எட்டு எழுபத்தெட்டு, ஆக்சிஜன் இருபத்தி ஒன்று பதினாறு. கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகே, கார்பன் டை ஆக்சைடு வந்து மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரிக்கு குளிர்விக்கும் பொழுது அவை திரவ நிலையை அடையாமல் நேரடியாக திடநிலையை மாறுகிறது. ஸோ அப்போ கார்பன் டை ஆக்சைடு எத்தனை டிகிரி வந்து வெப்பப்படுத்தினா நேரடியாக திரவ நிலையில் திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக திடநிலைக்கு மாறுது அப்படின்னா மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இதனை உலர்பனிக்கட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது குளிர்விக்கும் காரணியாக பயன்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒரு குளிர்விக்கும் காரணி. இறைச்சி மற்றும் மீன்கள் போன்றவற்றை சரக்கு மற்றும் சரக்கு பெட்டிகள் ஏற்றுமதி செய்யும் பொழுது அப்பொருட்களுக்கு பதப்படுத்த உலர்பனிக்கட்டி பயன்படும். ஸோ ஓகே, உலர்பனிக்கட்டி எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த மீன் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இறைச்சி பழங்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உலர்பனிக்கட்டி பயன்படுது. அந்த உலர்பனிக்கட்டி எதுலேருந்து செய்கிறாங்க அப்படின்னா நீர்லேருந்து கிடையாது, கார்பன் டை ஆக்சைடுலேருந்து செய்கிறாங்க. கார்பன் டை ஆக்சைடு இப்போ மைனஸ் ஃபிஃப்டி செவன் டிகிரி செல்சியஸுக்கு குளிர்விக்கப்பட்டால் நீராக மாக மாறாமல் டைரெக்டாக என்னது திடநிலைமையை அடைஞ்சிருது. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காற்று வீசும் திசையை கண்டறிய காற்று திசை காட்டி பயன்படுகிறது. காற்றின் திசையை அறிய நீங்கள் ஒரு திசை காட்டியை உருவாக்கலாம். நீங்களே செய்து பார்த்து மகிழும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செல்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.